நாட்டு மக்களுக்காக தனது அரசியலை ஒருபோதும் கைவிடப் போவதில்லை என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ விஜயராம இல்லத்தில் இருந்து வெளியேறும் போது ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு கடந்த காலத்தில் அளவிற்கு அதிகமாக வரப்பிரசாதங்களை தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கம் குறைத்து புதிய சட்டம் ஒன்றை நேற்று நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றியது. இந்த புதிய சட்டம் நேற்றிலிருந்து அமுலுக்கு வந்த நிலையில் அரசு இல்லங்களை இன்று வரை பயன்படுத்தியிருந்த மஹிந்த ராஜபக்ஷ, மைத்ரிபால சிறிசேன மற்றும் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஆகியோர் இன்று அங்கிருந்து வெளியேறியுள்ளார்கள். அந்த வகையில் கொழும்பு விஜயராம வீதியில் அமைந்துள்ள இல்லத்திலிருந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தனது மனைவியுடன் தங்கலையில் அமைந்துள்ள கால்டன் வீட்டுக்கு சென்றுள்ளார். இதன்போது அவரது ஆதரவாளர்கள் மஹிந்தவின் வாகனத்தை முற்றுகையிட்டு ஆரவாரம் செய்திருந்தார்கள். இதுகுறித்து கருத்து தெரிவித்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ, அரசியலை ஒருபோதும் கைவிட மாட்டேன், அரசியல் நடவடிக்கைகள் தொடரும், நாட்டு மக்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன், எம்மை உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேற சொன்னார்கள், அதனால் இங்கிருந்து செல்கிறோம் என்று தெரிவித்துள்ளார். முன்னதாக இன்று காலை உத்தியோகபூர்வ இல்லத்திற்கு அரசியல்வாதிகள், வெளிநாட்டு ராஜதந்திரிகள் மற்றும் ஆதரவாளர்கள் என்று பல்வேறு தரப்பினர் வருகை தந்தார்கள். குறிப்பாக இலங்கைக்கான சீன தூதுவர் ஹி செங்ஹாங் உள்ளிட்ட பல ராஜதந்திரிகள் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் உத்தியோகபூர்வ இல்லத்திற்கு வருகை தந்திருந்தார்கள். இந்த நிலையில் தமிழீழ விடுதலை புலிகள் தலைவர் உயிரோடு இருந்திருந்தால் மிகவும் மகிழ்ச்சி அடைந்திருப்பார் என்று மஹிந்தவின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி மனோஜ் கமகே இதன்போது தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மஹிந்தவின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி மனோஜ் கமகே கருத்து தெரிவிக்கையில், பிரபாகரன் உயிரோடு இருந்திருந்தால் இன்றைய நாள் அவருக்கு மிகவும் மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருந்திருக்கும். இன்றைய நாள் அரசாங்கத்திற்கு மிகவும் சந்தோஷமான நாள். அத்தோடு தமிழீழ விடுதலை புலிகள் ஆதரவாளர்களான டயஸ்போராக்களுக்கு சந்தோஷமாக இருந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். சட்டத்திற்கு மதிப்பளித்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ 24 மணி நேரத்திற்குள் உத்தியோகபூர்வ இல்லத்தில் இருந்து வெளியேறியுள்ளார். ஒரு வாரத்திற்குள் இந்த வீடு உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்படும். 30 வருடங்களாக யுத்தத்தினை நிறைவுக்கு கொண்டு வந்து நாட்டில் அமைதியை ஏற்படுத்திய தலைவருக்கு அரசாங்கம் கௌரவம் அளிக்கும் விதத்தினை நாட்டு மக்கள் இன்று கண்முன் பார்க்கக்கூடியதாக இருந்தது. சிங்கம் எங்கிருந்தாலும் சிங்கம்தான். தங்காலையில் அவருக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் காணப்படுமாயின் அதற்கான பொறுப்பினை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் உயிரோடு இருந்திருந்தால் மிகவும் மகிழ்ச்சியடைந்திருப்பார் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
நேற்று புதன்கிழமை இரவு சிங்கப்பூர் செல்லும் ஏர் இந்தியா விமானத்தில் இருந்த 200க்கும் மேற்பட்ட பயணிகள் டெல்லி விமான நிலையத்தில் கடும் சிரமத்தை எதிர்கொண்டார்கள். குளிரூட்டி அமைப்பில் கோளாறு ஏற்பட்டு சுமார் 2 மணி நேரம் விமானத்திலேயே இருந்த பயணிகள் அனைவரும் பின்னர் விமானத்திலிருந்து இறக்கிவிடப்பட்டார்கள். ஆனால் விமானத்தின் குளிரூட்டி அமைப்பு மற்றும் மின்சாரம் செயலிழப்பினால் மேற்கண்ட நிலைமை ஏற்பட்டது. சுமார் 2 மணி நேரம் விமானத்தில் அமர்ந்திருந்த பின்னர் அனைத்து பயணிகளும் இறக்கிவிடப்பட்டு விமான நிலைய கட்டிடத்துக்கு அழைத்து செல்லப்பட்டார்கள். சமூக ஊடகங்களில் இது தொடர்பில் பகிரப்பட்ட வீடியோ காட்சிகள் பயணிகள் விமானத்துக்குள் கடும் வெப்பத்தால் அவதிப்படுவதை காணக்கூடியதாக இருந்தது. டெஸ்லா மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனங்களின் உரிமையாளரான எலான் மஸ்க் உலகின் மிக பெரும் செல்வந்தர் என்ற பட்டத்தை இழந்துள்ளார். ஒரக்கிள் மென்பொருள் நிறுவனத்தின் இணை நிறுவனர் லாரி எலிசன் அவரை பின்தள்ளி முதலிடத்தை பிடித்துள்ளார். இதுகுறித்து ப்ளூம்பர்க் பில்லியனர்கள் குறியீட்டு எண் தெரிவித்ததாவது, புதன்கிழமை காலை நிலவரப்படி எலிசனின் சொத்து மதிப்பு 393 பில்லியன் அமெரிக்க டாலர்களாக உயர்ந்துள்ளது. இதேவேளை எலான் மஸ்கின் சொத்து மதிப்பு 385 பில்லியன் டாலர்களாக குறைந்துள்ளது. ஒரக்கிள் பங்குகள் 40% மேல் உயர்ந்ததே எலிசன் முதலாவது இடத்தை பிடிப்பதற்கு காரணமாகும். இந்த ஆண்டு டெஸ்லா பங்குகள் சரிவு கண்டுள்ளமையும் எலான் மஸ்கின் வீழ்ச்சிக்கு காரணம் என்று சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.